ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது ஏன்? கண்ணு ரெண்டும் கண்ணீருக்கு வாக்கப்பட்டது.
பனிக்கட்டியை உடைக்கும் உப்புத்தூள். எந்த ஒரு திரவத்திலும் மற்றொரு திடப்பொருள் கரைக்கப்படும் பொழுது அத்திரவத்தின் உறைநிலை குறைகின்றது. பனிக்கட்டியானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பத்தில் இருக்கும் பொழுது இயல்பான வெப்பநிலையில் இருக்கும் உப்புக்கல்லின் உறைநிலை வெப்பம் அதிகமாகவே இருக்கின்றது. உப்பினை பனிக்கட்டியுடன் சேர்க்கும் பொழுது பனிக்கட்டியானது உருகி சிறிது தண்ணீர் உருவாகி அதில் உப்பு கரைந்து கொண்டே போகின்றது. இந்த செயலினால் உப்பின் நுண்ணிய மூலக்கூறுகள் சோடியம் அயன்ஸ், குளோரைடு அயன்ஸ் என இரண்டாக பிரிந்து அதற்கான வெப்பத்தை இந்த திரவத்திலிருந்து எடுத்துக்கொள்வதால் வெப்பநிலை குறைந்தாலும் அந்த திரவம் பனிக்கட்டியாக மாறுவது இல்லை. உப்பானது கொஞ்சம் கொஞ்சமாக கரைய கரைய இந்த செயலானது தொடர்ந்து இந்த உப்பு கரைசலின் வெப்பநிலை மைனஸ் இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அடையும் வரை தொடர்ந்து இந்த கிரியை நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த மைனஸ் இருபத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது உப்புக்கும் அது கரைந்த உப்பு கரைசலுக்கும் சமநிலையாக இருப்பதால் மேற்கொண்டு உப்பு கரைவது நின்று விடுகின்றது. இவ்வாறு பூஜ்ஜியத்திற்கும் கீழே திரவங்களை வைத்துக் கொள்வதற்கு சாதாரண உப்பான சோடியம் குளோரைடுக்கு பதிலாக calcium chloride பயன்படுத்தப்படும் பொழுது இந்த திரவத்தை மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரை வைத்துக்கொள்ள முடியும். குளிர்பிரதேச நாடுகளில் குளிர்காலங்களில் சாலைகளில் இரவு நேரங்களில் உருவாகும் பனிக்கட்டியானது வழுக்கும் தன்மையுடன் வாகனங்களுக்கு அபாயமாக இருப்பதால் சாலைகளில் உப்பினை தூவிவிட்டு பனிக்கட்டி உருவாவதை தடுப்பதற்கு இந்த நடைமுறை பயன்படுகின்றது. மேலும் calcium chloride சாலைகளிலும் நடைபாதைகளிலும் தூவிவிடப்படுவதன் மூலம் கடுமையான குளிர்காலங்களிலும் பாதைகளில் பனிக்கட்டி உருவாவதை தடுக்கும் முறையை கடைபிடிக்கின்றனர். அத்தோடு பூஜ்ஜியம் டிகிரியின் கீழ் வைக்கப்பட வேண்டிய பல்வகை திரவங்களுக்கும் இந்த நடைமுறை பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.